வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல இன்னைக்கு ஒரு ஹாப்பி டெலிவரிங்க. இன்னைக்கு நம்மகிட்ட ஒரு பெஸ்டான வண்டி எடுக்கிறதுக்கு இன்னைக்கு அவங்க எந்த ஊர்ல? ஸ்ரீவில்லிபுத்தூரா?
திருவேங்கடம்.
திருவேங்கடத்துல வந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்க கேட்ட ரேட், நான் சொன்ன ரேட் ஒன்று, இன்னைக்கு அவங்க ரேட்டை குறைச்சி வாங்கிட்டு போறாங்க. அது மன சந்தோஷத்தோட தான் கொடுக்குறேன். ஏன் நல்ல வண்டி, சிங்கிள் ஓனரு, 83,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு டாக்டர் வெஹிக்கிளுங்க. நான் இது வரைக்கும் தமிழ் 24ல போடுறேன், எங்க ஓன் சேனல்ல போட்டிருந்தோம் ட்ரிபிள் கார்ஸ்ன்னு சொல்லுறேன். இதே போல் நல்ல வண்டி நிறைய கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கேன், நல்ல நல்ல வண்டி எடுத்துட்டு இருக்கேன். நம்மகிட்ட வண்டி தெளிவா இருக்கா இல்லையான்னு அவங்ககிட்டே கேட்கலாம். வண்டி எப்படின்னா இருக்கு?
வண்டி நல்லா தெளிவாக இருக்குது.
மன திருப்தியோட இருக்கா?
திருப்தியாக இருக்குது.
உங்க நீங்க நினைச்ச மாதிரி வாங்கிட்டு போறீங்களா?
நினச்ச மாதிரி வாங்கிட்டு போகிறேன்.
மன சந்தோஷத்தோட வாங்கிட்டு போறீங்க.
நல்லா சந்தோஷமாக.
அவங்க சந்தோஷம் வண்டி ட்ரை பண்ணாங்க, பார்த்து வண்டியை ஃபுல்லாக செக் பண்ணாங்க. அவங்களும் மார்க்கெட்டை பார்த்தாங்க, பார்த்து மன சந்தோஷத்தோட வாங்கிட்டு போறாங்க. வண்டி வந்து பெர்ஃபெக்டா இருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட், 1 இயர் கரண்ட்ல இருக்கு. 83,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு டாக்டர் வண்டிங்க. வண்டி நம்மகிட்ட எப்போ பெஸ்ட் வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். அவங்க ஒய்ஃப்ட்ட கேட்கலாம். சொல்லுங்கக்கா, எப்படி இருக்கு?
வண்டி நல்ல வண்டியாக தான் சார்.
நல்லா இருக்கா?
நல்லா சந்தோஷமாக.
மன சந்தோஷம் வாங்கிட்டு போறீங்களா? அவங்க தொழில் பண்றதுக்கு வாங்கிட்டு போறாங்க. தொழிலை இறைவன் மேம்படுத்தி வைக்கணும். அவங்க இதை விட இன்னும் நிறைய வண்டிகள் வாங்கணும், புது வண்டிகள் வாங்கணும், சந்தோஷமா யூஸ் பண்ணணும். என்ன சொல்லுங்கண்ணா?
ஆ, நல்ல வண்டி இல்லை.
நல்லா இருக்கு. சிரிச்ச போது அங்கே சொல்லுங்க, இங்கே பார்த்துக்காதீங்க. நல்லா இருக்கா?
நல்ல நல்ல வண்டியாக தான் வாங்கிட்டு வரோம்.
சரி சரி, நல்லா ஒரு சந்தோஷமா இருக்கு. இதே போல் நீங்களும் வாங்க, நம்ம சேனலுக்கு ஆதரவு பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல் நல்ல வண்டி தரேன், ரேட்டு கம்மியாக தரேன், மார்க்கெட் ரேட்டை நீங்கள் உடச்சி தரேன். நீங்கள் விசாரிச்சு பார்த்து நம்மகிட்ட வாங்க, நல்லபடியாக வாங்கிட்டு போங்க. நன்றி.